புரூனே பயணத்தை முடித்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் அந்நாட்டு அமைச்சர் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இந்தியர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பாரம்பரிய நடனமாடியும் இசைக்கருவிகளை இசைத்தும் அளிக்கப்பட்ட வரவேற்பில் இணைந்த பிரதமர் மேள இசைக்கருவியை இசைத்து உற்சாகத்தை வெளிப்படுத்தினார். பின்னர் சிங்கப்பூர் பிரதமர் வாங் அளித்த விருந்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். மோடியும் சிங்கப்பூர் பிரதமரும் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிங்கப்பூர் பிரதமர் உடனான சந்திப்பு சிறப்பான வகையில் அமைந்ததாக சிங்கப்பூர் இந்தியா இடையேயான நட்புறவு மேலும் வலுப்பெறும் என்றும் மோடி கூறியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.